பேரவைத் தலைவர் அவர்களே, பல்லடம் பகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கை பல்லடம் நகரத்தில் ஏற்படக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வேண்டும் என்பது. பல்லடம் நகர ப மத்திய பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை எண் எண்பத்தொன்று செல்கின்றது. இந்த சாலை கோவையிலிருந்து கரூர், திருச்சி, தஞ்சாவூர் போன்ற கிழக்கு மாவட்டங்களுக்கும் மதுரை, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்களுக்கும் செல்கின்றது. இந்த பகுதியில் செல்லக்கூடிய பேருந்துகள், கனரக வாகனங்கள் மிக அதிகமாக செல்கின்ற காரணத்தினால் பல்லடம் நகர பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
தெரியல, கருப்பா கண்ணு தெரியல, கருப்பா
விசேஷ காலங்களிலே இப்பகுதியில் மக்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். இந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கின்ற வகையில் கடந்த கால ஆட்சியில முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் கோவை சாலையிலிருந்து காளிவேளாம்பட்டியிலிருந்து குங்குமம்பாளையம் வழியாக மாதப்பூர் வரை வெளிவட்ட சாலை அமைப்பதற்காக நிலம் எடுப்பதற்காக ரூபாய் நூற்றி ரூபாய் நாற்பத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கி அரசாணையும் வெளியிடப்பட்டது.
மூணே பேர் வேற ஒண்ணும்
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதின் காலமாக காரணமாக திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த ஆட்சியில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ்
இல்ல.
கேள்விதாங்க
கேள்வி இப்படி நாலு பக்கமா
கோரிக்கை வைத்திருந்தேன். அந்த கோரிக்கையை ஏற்று மதிப்பீட்டு தொகை நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி என்றும்
இல்ல, இதெல்லாம் அமைச்சர் சொல்லதே நீங்க சொல்றீங்க. நீங்க சுற்றுச்சாலை அமைக்கப்படுமா இந்த வருஷத்திலே, இதுக்கு அனுமதி அளித்ததெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேளுங்க.
இந்த சாலையை அந்த பணிகளை விரைந்து செயலாற்றி பல்லட மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அமைச்சர்கிட்ட ஒரு பதில் வாங்கிடுவோம். என்ன ஒரு கேள்வி இருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை, ஏற்கனவே ஒரு விரிவான பதிலை சொல்லியிருக்கிறேன். பொதுவாக பல்லடம் என்பது ஒரு நெரிசலான பகுதி தான். ஏன்னா கரூர் டு கோவைக்கு வருகிற பெரும்பான்மையான வண்டிகள் அந்த பக்கம்தான் வரும், வேறு வழி இல்லை. திருச்சியிலேருந்து வருவ வண்டியாக இருந்தாலும் சரி, அந்த வண்டிகள்லாம் பல்லடத்தை கடந்து தான் போகும். மணிக்கணக்கில் நிற்கிற நிலைமை இருக்குது. அதெல்லாம் உணர்ந்து தான் நான் குறிப்பிட்டு சொன்னேன். ஏறத்தாழ மூன்று சாலைகள், தேசிய நெடுஞ்சாலை, மாவட்ட நெடுஞ்சாலைகள், இப்படிப்பட்ட ஓடிஆர் சாலைகளை இணைக்கிற ஒரு சாலை அமைத்தால் அது ரிங் ரோடாக அமையும். அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் நில எடுப்பு ஒரு பகுதியில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். விரிவான திட்ட அறிக்கை ஒரு பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த ரிங் ரோடு அமைவது என்பதிலே அரசுக்கும் ஒரு அவசியம் இருக்கிறது. ஆனால் அதை கட்டாயம் முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதே போல பல்லடம் டு அவிநாசி சாலை மங்களம் வழியாக மாநில நெடுஞ்சாலை போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ள சாலையாக இருக்கின்றது. கடந்த கால ஆட்சியில இந்த சாலை விரிவுபடுத்தப்பட்டது. மேலும் நெருக்கடி அதிகமாக இருக்கின்ற காலத்தினால் வருகின்ற காலத்திற்கேற்ப இந்த சாலையை நான்கு வழி சாலையாக அமைத்து தருமாறு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு, அதேபோல பல்லடத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய சாலையும் நான்கு வழி சாலையாகவும், பல்லடத்திலிருந்து உடுமலைப்பேட்டை செல்லக்கூடிய சாலை நான்கு வழி சாலையாகவும் அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற இந்த பல்லடம் அவிநாசி சாலை என்பது இப்பொழுதே நான்கு வழி சாலையாக தான் இருக்குது அது. ஆனால் அது சென்ட்ரல் மீடியா போல விட நான்கு சில இடங்கள்ல இருக்குது. அதனால் பல்லடத்துலேருந்து அவிநாசிக்கு வருவர்கள் இன்னும் சொல்ல போனாக்கா ஏர்போர்ட்டுக்கு வரணும்னா அந்த சாலையை தான் பெரும்பான்மையாக வந்து அதை பயன்படுத்துவார்கள். நானே அதில் பல முறை பயன்படுத்தியிருக்கிறேன். ஆனால் நெரிசல் அதிகமாக தான் இருக்கிறது. இன்னும் அதை எப்படி விரிவாக்கம் செய்யலாம் என்று துறையின் சார்பாக நாங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறோம். அதே போன்று பல்லடம் பொள்ளாச்சி பொள்ளாச்சி சாலை என்பது அது பத்து மீட்டர் அகலம் கொண்ட சாலையாக இருக்கிறது. வரும் நிதியாண்டிலே நான்கு வழி சாலையாக அகலப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அதை தொடர்ந்து பல்லடம் உடுமலைப்பேட்டை, இந்த பல்லடம் உடுமலைப்பேட்டை என்பது நெடுஞ்சாலைத்துறையில் வேற ஒரு விங் இருக்குது. அது டிஎன்ஆர்எஸ்பி என்ற ஒரு இன்னொரு விங் இருக்குது. அந்த விங்கின் மூலமாக நான்கு வழிச்சாலை அகலப்படுத்துவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அது முடிந்த உடனேயே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நிதிகளை பெற்று அதையும் செய்வதற்கு இந்த அரசு முன்னுரிமை அளிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.